ஆனால் இன்னைக்கு வந்த கஸ்டமருக்கு மாடு திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்கேன்னா, இப்பயும் ஆகட்டும் மழை வெயில் புயல் எதாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் வந்து என்றைக்குமே ஸ்டாப் ஆகாது. இது ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஜெர்சினா 4 பல்லுங்கண்ணா ஒரு 15 லிட்டருக்கு மேலே 20 லிட்டருக்குள்ளே வருங்க. நல்ல மாடுங்க. ஜெர்சிலே நல்லா ஹெவியான சைஸுங்கண்ணா. ஜெர்சிலே கிராஸ் 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒன்று, ஆல் பிளாக்ல ஒரு மாடுங்கண்ணா. இது வெயிட் மாடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கறக்கும். ரெண்டுமே ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அது நல்லா விலையும் பார்த்து வாங்கி குடிச்சு ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. திரும்ப திரும்ப அது எங்கள் வீட்டு புள்ள தான்.
ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 பக்கவாக வரும். கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும். இன்னைக்கு வந்தது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாடு தான் எடுத்திருக்கேன். இன்னைக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாயிலேருந்து 1 ரூபாய்க்குள்ள தான் மாடு எடுத்திருக்கோம். அதுக்கு மேலே மாடு எடுக்கல.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ தீபாவளி முடிஞ்சு இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு டவுட்டு. ஏன்னா ஃபெஸ்டிவல் முடிஞ்சு கஸ்டமர் வருவாங்களான்ற ஒரு டவுட்டு.
கண்டிப்பாங்க.
அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க புயல், மழை.
ம் ஆமாங்க.
ஸோ இதை மீறி வந்து இன்னைக்கு கஸ்டமர் வருவாங்களா, நீங்கள் மாடு எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்ற டவுட்டோட தான் வந்திருந்தேன்.
ம் கண்டிப்பாக
ஸோ வழக்கத்துக்கு கொஞ்சமும் குறையில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ கஸ்டமருக்கே பார்த்தா தெரியும், இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாடு வாங்கி கட்டியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ மிக்சடாகவே இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ வழக்கத்துக்கு குறையில்லாதவே மாடுகள் வாங்கியிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதை பார்த்தீங்கன்னா நம்ம மழை அதிகமாக இருக்கிறதுனால மேலே வந்து கட்டியிருக்கோம்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ எப்படின்னா போச்சு?
அண்ணா இன்னைக்கு வந்த கஸ்டமருக்கு மாடு திருப்தியாக எடுத்து கொடுத்துருக்கேன்னா, எப்பயும் ஆகட்டும் மழை வெயில் புயல் எதாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் வந்து என்றைக்குமே ஸ்டாப் ஆகாது.
ஆ ஆ அதாவது கௌதம் புயல் ஓயாது.
கண்டிப்பாக நம்ம வர கஸ்டமரு திருப்தி அதுக்கு தானே இருக்கும். நம்ம வர கஸ்டமர் என்னைக்கா இருந்தாலும் நம்ம மாடு எடுத்து கொடுப்போம்.
ஆ மாடு எடுத்துடலாம்.
எங்கே ஆகட்டும் நம்ம மாடு என்றைக்குமே எடுத்து கொடுப்போம்.
ஏன்னா மழைன்றதால நிறைய கஸ்டமர் கொஞ்சம் தயங்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா?
ஆனால் வந்தாங்கண்ணா கஸ்டமர் ஓரளவுக்கு வந்திருந்தாங்க. மாடு ஓரளவுக்கு கம்மி தாங்க.
ஆ
அப்படி இருந்து வந்த கஸ்டமருக்கு மட்டும் இன்னைக்கு மாடு எடுத்திருக்கேண்ணா.
மாடு எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஸோ சந்தைக்குள்ளே போக முடியாத அளவுக்கு மழை, சேறு சகதியாக இருந்தது.
கண்டிப்பாண்ணா. சரி, பயங்கரமாக இருந்ததுங்க.
ஆ
அப்படி இருந்தும் நம்ம கஸ்டமரும் நம்மளுக்கு ஒத்துழைச்சு நம்மளோட இருந்து மாடு ஓரளவுக்கு எடுத்திருக்காங்க.
ஸோ வழக்கத்துக்கு குறையாம இல்லாமல் எடுத்துட்டோம். ஸோ எந்தெந்த ஊர்லேருந்து வந்ததாங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணி, திண்டுக்கல், தேனி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், திண்டிவனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எடுத்துக்கிட்டால் தஞ்சாவூர், அப்புறம் திருவண்ணாமலை.
ஆ ம் சரி. ம் ஆ ஆ இப்போ மனப்பாடம் பண்ண முடியாத அளவுக்கு ஊரில் வந்து வந்துட்டாங்க.
இப்போ எல்லா ரெகுலர் கஸ்டமரும் ரிப்பீட்டாக கண்டிப்பாக வந்திருக்காங்கண்ணா.
ஆ
எனக்கு எல்லா கஸ்டமரும். அப்புறம் சேலம் ஆத்தூர்லேருந்து கூட வந்திருந்தாங்க.
ஆ ஸோ அதில் ஒரு சிலர் ரெகுலர் கஸ்டமரையும் பார்த்த மாதிரி இருந்தது.
அப்புறம் வாழப்பாடியிலேருந்து கூட வந்திருந்தாங்க. ரெகுலர் கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ஸோ அவங்ககிட்டயும் பேசுவோம்.
பேசலாங்கண்ணா.
ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கலந்த மாதிரி எடுத்திருக்கீங்க,
ஆமாங்கண்ணா. இன்னைக்கு ஹெச்எஃப்லேயும் மாடு எடுத்திருக்கோம், ஜெர்சிலேயும் மாடு எடுத்திருக்கோம்.
ஜெர்சிலே எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க.
எல்லா குவாலிட்டியுமாண்ணா?
எல்லா குவாலிட்டிலையும் மாடு எடுத்திருக்கோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இன்னைக்கு வந்தது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி மாடு தான் எடுத்திருக்கேன். எல்லாம் இன்னைக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாயிலேருந்து 1 ரூபாய்க்குள்ளே தான் மாடு எடுத்திருக்கோம். அதுக்கு மேலே மாடு எடுக்கல.
மாடு எடுக்கல.
இன்னைக்கெல்லாம் பட்ஜெட் மாடு எடுத்திருக்கோம்.
மழை வெயில் புயல் எது வந்தாலும் சந்தை இருக்கு, மாடு எடுக்கிறது உண்டு, எடுப்போம்.
கண்டிப்பாக மாடு கண்டிப்பாக எடுப்பேண்ணா. ஆமாங்க.
ஓகே, நான் இன்னைக்கு எப்படி நான் பார்க்க போகிறோம்?
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹெச்எஃப்லேருந்தே பார்த்தலாங்கண்ணா.
ஹெச்எஃப்லேருந்து. ஸோ வழக்கமாக நம்ம ஹெச்எஃப்லேருந்து பார்ப்போம்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
நீங்கள் ஒரு சேஞ்சுக்கு வந்து நம்ம ஜெர்சிலேருந்து பார்ப்போமா?
ஜெர்சிலேருந்து கூட பார்க்கலாங்க.
ஏன்னா ஜெர்சியும் குவாலிட்டி குறையாது உங்களுக்கு.
கண்டிப்பாங்கண்ணா. ஜெர்சிலையும் பார்த்துங்கன்னா டாப் குவாலிட்டியில் எடுத்துருக்கோம்னா 4 பல்லு ஜெர்சிங்கண்ணா.
4 பல்லு.
இது 4 பல்லு தலைச்சு கெடேரி.
ஆ ஆ ஆ ஆ
நல்லா மடிச்சிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. கெடேரி கண் போட்டிருக்குங்கண்ணா. சுழி சுத்தம், 4 பல்லு. மாடு ஒரு திண்டிவனம் போகுதுங்கண்ணா இந்த மாடு.
திண்டிவனம்.
ஆமாங்க அண்ணா, 3 மாடு போகுதுங்கண்ணா.
எத்தனை மாடுண்ணா? 3 மாடு.
ஆமாங்கண்ணா.
ஆ இது ஒரு மாடு, ஹெச்எஃப்ல 2.
கஸ்டமர் இருக்காங்க. அண்ணா இது ஒரு மாடு ஹெச்எஃப்ல 2, ஜெர்சியில் 1, ஹெச்எஃப்ல 2 எடுத்திருக்காங்க.
ஆ ஸோ ஃபேட்டுக்காக ஜெர்சியில் எடுத்திருக்காங்க.
ஆமாம், இது எடுத்திருக்காங்கண்ணா. ஆமாங்க, கஸ்டமர் இருக்காங்க.
ஆ
கஸ்டமர்கிட்ட இங்கேயே பேசிடலாம்.
பேசிடலாமா?
அப்புறம் ஹெச்எஃப் அங்கே பார்த்தலாம். அண்ணா வாண்ணா தேவண்ணா.
ஆ அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ கலந்த மாதிரி எடுத்திருக்கீங்க, ஒரு ஜெர்சி 2 ஹெச்எஃப்னு அண்ணன் சொன்னார்.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம் ஆனால் அது ஃபார்ம் டைப் தான்.
ஸோ என்ன பிளான்னா? Farm type.
வீட்டு பக்கத்துலேயே வச்சு பண்ணுற மாதிரி.
ஆ
நம்ம பூர்வீகமாக மாடு வச்சிருந்த ஆள் தான்.
ஆ
அதனால் ஜெர்சி மாடு ஒன்று, நம்ம செவலை மாடு நம்மளுக்கு ராசியான மாடு.
ஆ
அதனால் ஜெர்சியில் ஒன்று வாங்கினோம்.
சரி,
பால் கொஞ்சம் நிறைய கிடைக்கிறதுனால ஹெச்எஃப்ல வாங்கினோம்.
ஓகே.
2 மாடு ஹெச்எஃப்ல வாங்கியிருக்கு.
ஏன்னா பாலுக்காக அப்படின்னா முழுக்க முழுக்க ஹெச்எஃப் போகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சுக்கு வந்து ஒரு ஜெர்சியும் கொண்டு போகிறீங்க.
ஆமாண்ணா.
ஆ
நம்மளுக்கு வந்து வீட்டில் அப்போலேருந்து வந்து செவலை மாடு இருந்துச்சுண்ணா.
ஆ
அதுக்காக ஒரு சென்டிமெண்ட்டுக்காக வந்து செவலை மாடு எடுத்துருக்கோம்.
செவல மாடு.
ஆமாம்.
ஆ
அப்பா வந்து சென்டிமெண்ட் கொஞ்சம் பார்ப்பார்.
ஆ
அதனால் வந்து சென்டிமெண்ட்டுக்காக கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
அண்ணன் பிடிச்சிருக்குண்ணான்னு சொன்னேன். உடனே எடுத்து கொடுத்துட்டாரு. ரேட்டு கம்மியாக எடுத்து கொடுத்துருக்காரு. கண்ணுக்குட்டி போட்டிருக்கு.
கண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் தான் இருக்கும் போலண்ணா?
அண்ணா ஆமாண்ணா, பச்சை கண்ணா 2 3 நாள் தான் இருக்குது.
3 நாள் தான்.
ஆமாம் ஆமாம், சீம்பால் தான்.
ஆ சரிங்க சரிங்க.
சீம்பால் இப்போ தான் மாறி இருக்கு.
எப்படி அண்ணன் சில உங்களை அப்ரோச் பண்ணாரு எப்படிங்க?
நான் ஒரு நம்மள அவங்களுக்கு மாட்டை பற்றி எதுவும் தெரிலன்னா நீங்கள் பார்த்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு.
முழுக்க உங்களை நம்பிட்டாரு.
ஆமாங்கண்ணா. அதே மாதிரி நம்ம ரெகுலராக எடுக்கிற கஸ்டமர்கிட்ட கேரண்டி சொல்லி தான் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ
ஹெச்எஃப்ல வந்து 2 மாடு ஒரு 20 20 கறக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
இது ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஜெர்சினா 4 பல்லுங்கண்ணா ஒரு 15 லிட்டருக்கு மேலே 20 லிட்டருக்குள்ளே வருங்க.
ஆ
நல்ல மாடுங்க.
நல்ல மாடு.
15 குறையாது, கேரண்டியாக 15 வரும்.
ஆ
அந்த அளவுக்கு பிரீடு மாடு, ஜெர்சிலே பிரீடு மாடு, மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குது.
ம் ஓகே. ஏன்னா உங்களுக்கு மாடை பற்றி அவ்வளோ புரிதல் இல்லை அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா.
எந்த அளவுக்கு நம்பி வந்தீங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கையாக வாங்கி கொடுத்தாரு?
இல்லை, நான் அண்ணன் வீடியோலாம் வந்து நான் ஒரு 8 மாதமாக பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
அதனால் வந்து அவர் நம்பிக்கையாக எல்லாருக்குமே எடுத்து கொடுக்குறாரு.
ஆ
எடுத்து கொடுத்தவங்களும் வந்து அவர் சொன்னார், ரேட்டும் கரெக்டாக இருக்குது, பாலும் கரெக்டாக கறக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
அதனால் வந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். நான் ஒரு 3 வாட்டி ஃபோன் பண்ணி பேசினேன்.
ஆ ஆ
காசு கொஞ்சம் ரெடி பண்ண முடியல. அதனால் தீபாவளிக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி பேசினேன்.
சரி.
தீபாவளிக்கு கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ
நான் காசு ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணேன். கரெக்டாக ஷார்ப்பாக அண்ணன் வந்து 3 மணிக்கெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. எங்கே வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டாரு.
ஆ
நான் எனக்கு லொக்கேஷன் எல்லாமே அமுச்சு விட்டாரு.
ஆ
கரெக்டாக இடத்துக்கு வந்தவொடனே அவரே வந்து கூப்பிட்டு போயிட்டு மாடு நல்லா வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆ வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமாம்.
திருப்தினா?
திருப்தி. நான் ரொம்ப திருப்தி.
ஓகே, நன்றி.
அண்ணனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
ஆ ஆ
அண்ணன் மாதிரி.
நல்லா தம்பிக்கு எடுத்து கொடுத்த மாதிரி எடுத்து கொடுத்தாரு.
அண்ணன் தம்பிக்கு செஞ்ச இது மாதிரி.
ஆமாம் ஆமாண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி, thank you. சரி, ஓகே, நன்றிண்ணா. அண்ணா அடுத்து எந்த ஊர்ண்ணா?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா தெவரங்குறிச்சிலேருந்து ஒரு மாடு எடுத்திருக்காங்கண்ணா.
ஒரே மாடு.
ஆமாங்கண்ணா, நல்லா வெயிட் மாடாக எடுத்திருக்காங்க.
ஆ
சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆ
கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்.
ஆ ஆ ஒரே மாடா?
அண்ணன் எடுத்திருக்காரு, அண்ணன்ட்ட பேசுங்க. ஒரே மாடு.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
ஸோ ஒரே மாடு சிவாஜி ஹெச்எஃப் கிராஸ்ல எடுத்திருக்கீங்க. சொல்லுண்ணே, அண்ணனோட செலெக்ஷன் எப்படி இருந்துச்சு?
செலக்ஷன் நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. எவ்வளோ நல்லா தெரியுண்ணா?
இவர் ஒரு ராஜா ஒரு 10 நாளாக இவ்வளோ ஃபாலோ பண்ணுறேன்.
10 நாளாக ஃபாலோ பண்ணுறீங்க. எப்படிண்ணா இருக்கு பேச்செல்லாம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நேரில் நேரில் நல்லா இருக்கு.
நேரில் பார்க்க நல்லா இருக்கு.
எவ்வளோ நேரத்தில் எடுத்து கொடுத்துட்டாருண்ணா?
இவர் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்தேன், எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டு இருக்கையில அப்புறம் நமக்கு இருந்தார்.
ஒன் பை ஒன்னாக எடுத்தும் போது நீ உங்களே எடுத்துட்டாரு. ஓகே, கேட்டதே இதே மாதிரி தான் கேட்டீங்களாண்ணா?
ஆமாம், கேட்டார்.
ஆ ஓகேண்ணா. அண்ணா இது எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா?
அண்ணா ஒரு 18 to 20 வருங்கண்ணா.
20.
ரெண்டா நீத்து 6 பல்லு.
ஆ
அவங்க நல்ல வெயிட் மாடாக தான் கேட்டிருந்தாங்க.
ஆ
பட்ஜெட் இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல மாடாக வேணும்னு கேட்டிருந்தாங்க.
வெயிட் மாடாக இருக்கணும், கிராஸில் இருக்கணும்ண்ணா.
கிராஸில் இருக்குன்னு கேட்டாங்க.
ஆ
துவரங்குறிச்சிங்கும் போது அவங்க வெயில் அதிகம்.
ஹெச்எஃப்லாம் போகலையாண்ணா?
ஆமாம், ஹெச்எஃப் போலிங்க.
ஆ
கிராஸ் மாடாக தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்துருக்கு.
எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேவாண்ணா? செலெக்ஷன்லாம் எப்படிண்ணா? நல்லாவே இருந்தது. ஓகே, நன்றிண்ணா. சரிண்ணா.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா திருத்தணி கஸ்டமருங்கண்ணா.
திருத்தணி.
திருத்தணி ஒரு மாடு ஜெர்சியில் கேட்டிருந்தாரு.
ஆ
மீடியமான பட்ஜெட்டில் தான் கேட்டிருந்தாரு. அது தலைச்சன்லேயே வேணும்னு கேட்டிருந்தாரு.
ஆ
அண்ணனுக்கு ஒரு 15 லிட்டர் கெப்பாசிட்டியில் எடுத்து கொடுத்துருக்கேன்னா அண்ணன் இருக்காரு, பேசு.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ திருத்தணிக்கு போகுது ஒரு ஜெர்சியில்.
ஆமாண்ணா.
சொல்லுண்ணா, ஒரே மாதிரி தான் பிளான் பண்ணி வந்தீங்களா அப்படிண்ணா?
இப்போதைக்கு ஒரு மாடு தானே பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆ
இப்போ ஃப்யூச்சரில் வரும்போது என்ன பண்ண டைப்பில் போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இப்போதைக்கு அண்ணன்கிட்ட ஒரு மாடு வாங்கிட்டு போய் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரலான்னு தான் இருக்கும்.
ஓகே, இது வீட்டுக்காக வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
வீட்டுக்காக.
வீட்டுக்காக. ஃபார்ம்.
வீட்டுக்காகனா ஃபார்ம் டைப் மாற்ற போகிறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு இதை வாங்கிட்டு போய் அண்ணன்கிட்ட எப்படி இருக்குன்னு சாம்பிள் பார்த்துட்டு.
ஏதாவது இப்போ ஒரு மாடு சாம்பிளுக்கு போதுங்கண்ணா. ஏன்னா இங்கேருந்து திருத்தணிங்கும் போது கொஞ்சம் லாங் அதிகம்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி மீடியமான பட்ஜெட்டில் தான் கேட்டிருந்தாரு. எனக்கு ஒரு 10லேருந்து 5க்குள்ளே இருந்தால் போதும், பட்ஜெட் வைஸில் எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஆ
ஓகே, அவருக்கு அப்படின்னு செலக்ட் பண்ணி ஒரு மாடு தலைச்சங்கடையில எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா தலைச்சனில் எடுத்து கொடுத்தோம்னா ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
கண்ணு போட்டுச்சுங்களா?
ஆனால் சென மாடுங்க, ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா மேய்ச்சல் முறையில் மாடு எடுத்து கொடுத்துருக்கேன்.
மாடு எடுத்து. ஓகேண்ணா, நீங்கள் கேட்டது அப்படிதான்.
ஆமாம், நான் கேட்டதா அப்படி தானே.
எப்படிண்ணா இருந்துச்சு செலெக்ஷன்லாம்?
செலெக்ஷன்லாம் நல்லா இருந்துச்சுண்ணா. நல்லா போல்டாக பேசுகிறாரு அண்ணன்.
ஆ ஆ பேசலாம் கிளியராக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பேச்செல்லாம் கிளியராக இருக்குது.
ஆ ஏன்னா சந்தைக்கு புதுசாக வரும்போது நம்ம வியாபாரிகிட்ட எப்படி வாங்குறது நமக்கு தெரியாது.
அதெல்லாம் எந்த ஆமாம், இவர் நல்லா அடிச்சு பேசி வாங்கி கொடுப்பாரு.
பேசி வாங்கி கொடுக்குறாரு.
அதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா பேசி வாங்கி கொடுப்பாரு.
ஓகே, உங்களுக்கு திருப்தியாண்ணா?
எனக்கு திருப்தி தான் ரொம்ப.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.
அண்ணா அடுத்து எந்த ஊர்ண்ணா?
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி கஸ்டமர்னா அவர் 2 மாடு வாங்கலான்ட்டு வந்தார்.
பொள்ளாச்சி. ஆ
அவருக்கு ஒரு மாடு நல்ல மாடாக அமைஞ்சிருக்குன்னா செவலையில தான் கேட்டிருந்தாரு.
ஆ ஆ
கஸ்டமர்ட்டே பேசுங்க, நம்ம சொல்கிறத விட கஸ்டமர்கிட்டே பேசுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்சி எடுக்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு மாடு எடுத்திருக்காங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த வரிசையில் நீங்களும் ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ சொல்லுங்கண்ணா, 2 மாடு சொல்லியிருந்தார் அண்ணன், எதனால ஒரு மாடோட நின்றுச்சு?
ஆமாங்கண்ணா. இல்லைங்கண்ணா, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். அண்ணா நான் ஒரு 2 மந்த்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மாடு எடுத்து பார்க்கலான்னு சொன்னேன்.
ஸோ இங்கே வந்தோடனே பிளான் மாறிடுச்சு.
ஆமாங்கண்ணா.
ஆ
ஃபஸ்ட்டு எடுத்து பார்க்கலான்னு சொன்னால் அண்ணா ஃபஸ்ட்டு காட்டின மாடு நல்லா இருந்துச்சு.
ஆ
ஸோ அதையே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துட்டேங்கண்ணா.
எடுத்துட்டீங்க.
மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி, எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்க. அப்போ இன்னொரு மாடுன்றது இது போய் செட் ஆனதுக்கப்புறம் வருவீங்க நெக்ஸ்ட் வீக்கே.
ஆமாங்கண்ணா. நெக்ஸ்ட் வீக் வந்து எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாங்கண்ணா, வந்து எடுத்துக்கலான்ட்டு இதுலேயே திரும்ப ஜெர்சிலேயே எடுக்கலான்னு சொல்லிட்டு.
ஆ சரி, அந்த ஒரு மாடோட செலெக்ஷன் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
ஆ.
மனசுக்கு திருப்தியாக எடுத்து கொடுத்தாரு. நம்ம கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ
நம்ம இவ்வளோ வேணும், இவ்வளோ பட்ஜெட்டுன்னு சொல்லியிருந்தோம். அண்ணா அதுக்கேற்ற மாதிரியே எடுத்து கொடுத்தாரு.
ஆ ஸோ உங்களோட இதை சொல்லிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஆ
அவர் நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரியே எடுத்து கொடுத்துட்டாரு.
எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ நம்ம பட்ஜெட்டு என்ன கறவைன்றதை முன்கூட்டி சொல்லிட்டீங்க.
ஆமாங்கண்ணா, அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஆ அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்டாரு. ஓகே, எந்த மாடுண்ணா?
இந்த மாட்டுங்கண்ணா.
ஆ கண்ணுக்குட்டி.
அது கண்குட்டி அங்கே இருக்கு.
கண்ணு போட்டுருச்சிங்களா?
கண்ணு மாடு தான்.
கண்ணு மாடு.
ரெண்டாம் நீத்து 6 பல்லு, ஒரு 15லேருந்து 20க்குள்ளே கறக்கும்னா.
ஆ
ஜெர்சியில் கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
கிளி கொம்பு.
ஆமாங்க, நல்ல மாடுங்கண்ணா.
ஓகே, நல்லா லட்சணமாக இருக்குண்ணா. நல்ல மாடு.
ம்.
ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம் ப்ரோ.
கண்டிப்பாங்க.
ஆனால் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஜெர்சியை லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி முன்னாடியே பார்த்துட்டோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ எந்தெந்த ஊர் போகுது, என்ன கேட்டு வந்திருந்தாங்கன்றதை கஸ்டமர்கிட்டே தெளிவாக பேசியிருந்தோம்.
ம். கண்டிப்பாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பிராண்டு ஹெச்எஃப்க்கு போகிறோம்.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
சொல்லுங்கண்ணா, ஃபர்ஸ்ட் கஸ்டமர் யாருண்ணா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா first customer Udumalaipettai customer.
First customer விடுங்களேண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஆ
நம்ம ரெகுலர் கஸ்டமர் உடுமலைப்பேட்டை கஸ்டமர் ரெகுலராக வந்துட்டு வார வாரம் வந்துட்டு இருக்காங்க.
வாரம் வாரம் வந்துடுறாங்களேண்ணா. ஆ
இன்னைக்கு அண்ணன் வந்திருக்காருண்ணா, செல்வராஜ் அண்ணன் சொல்லிட்டு ஒரு மாடு எடுத்திருக்காரு.
சரி, ஒரு மாடு.
ஆமாங்க.
சொல்லுண்ணா.
ஆமாம், ஒரு மாடு எடுத்துருக்கேங்க இப்போ.
வணக்கண்ணா. ஒரு மாடு.
ஆமாங்க.
ஆ
பீச்சில் ஒன்று, பீச்சில் ஒன்று 4 மாடு எடுத்துக்கலாங்க.
ஆ
தலைச்சங்கடையில் கேட்டிருந்தாருன்னா 4 பல்லு கொம்பு டைப்பில்.
இன்னும் மடி வைக்கல போலேண்ணா.
ஆனால் இன்னொரு 15 நாள் டு 20 நாள் டைம் இருக்கு.
ஆ
தலைச்சங்கடையில் 4 பல்லு கொம்பு டைப்பு சுழி சுத்தமாக மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
சரிண்ணா. எப்படிண்ணா இருக்கு?
நல்லா நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. கேட்டதை இப்படி தான் கேட்டீங்களாண்ணா?
அப்படி தான் கேட்டாங்க.
கொஞ்சம் லேட்டாக போய் கண்ணு போடுற மாதிரி கேட்டீங்க.
இல்லை இல்லைங்க, அதே நம்ம பிடிச்ச மாடு அதே தேதிக்கு போடுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஸோ இங்கே வந்தோடனே நமக்கு ஒரு ஐடியா வரும்.
முன்ன போன வார்த்தை ஐடியா வரும்.
ஸோ அதில் இது ஓகேவான்னு படிச்சு வாங்கியாச்சு.
நான் ஓகேன்னு படிச்சு வாங்கியாச்சு.
ஓகேண்ணா.
ம்.
ஃபர்ஸ்ட் கஸ்டமரே பார்த்தீங்கன்னா நம்ம உடுமலைப்பேட்டை கஸ்டமர் பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
இப்போ திருப்தியாக வாங்கி கொடுத்துறீங்க. இளம் மாடை வாங்கி கொடுத்துறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், 4 பல்லுங்கண்ணா. ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ கிளிக்கொம்புண்ணா.
மாடு நல்ல குவாலிட்டியான மாடு. அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாடுங்க. கிளி கொம்பு அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாடுங்கண்ணா.
ஆ ம் தாங்கும்
ஏன்னா மழை வெயில் எல்லாத்துக்கும் தாங்கும். ஏன்னா உடுமலைப்பேட்டைங்கும் போது வெயில் அதிகம் தான். அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
கண்டிப்பா. ஓகேண்ணா.
ம்.
அடுத்து எந்த ஊர்ண்ணா?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு பெங்களூர் கஸ்டமர் போகுதுங்கண்ணா.
பெங்களூரு.
ஆமாங்கண்ணா.
ஆ எப்படி உடுமலைப்பேட்டை எப்படி வார வாரம் வராங்களோ அதே மாதிரி கர்நாடகா கஸ்டமரும் ரெகுலர்.
1 2 3. அண்ணா ஆமாங்கண்ணா. பெங்களூரு, மைசூர், கர்நாடகா கஸ்டமர் எப்பயுமே ஃபார்ம் பார்ட்டி வந்துடுறாங்க.
ஆ எது எதுண்ணா?
இந்த 5மே ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா. அண்ணா ஃபர்ஸ்ட்ல இருந்துங்கண்ணா அந்த கொம்பு டைப் ஒன்று, இது ஒன்றுங்கண்ணா, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்றுங்கண்ணா.
ஆ ம்
ஒரு 5 மாடு வந்து நம்ம பெங்களூர் போகுதுங்கண்ணா.
பெங்களூர் போகுது.
ஆமாங்க.
கஸ்டமர்னா கிளம்பிட்டாங்க.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா. நம்ம தான் லோட் பண்ணி விடணும்.
ஸோ கஸ்டமர் பெங்களூர் அப்படின்னாலே முன்னாடியே போயிடுறது.
கண்டிப்பாக அவங்க நேரமாகவே வந்துடுறாங்கண்ணா.
ஆ ஆ
நைட்டே வந்துடுறாங்க. மாடு அமைஞ்சோடனே பேமெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
ஆ
நம்ம ரெகுலர் வண்டி இருக்குது, அவங்க தான் கொண்டு போய் இறக்கி விடணும்.
ரெகுலர் வைக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே, அடுத்து எந்த ஊர்ண்ணா?
ம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மாடு பார்க்கலாங்கண்ணா.
ஆ
ஜெர்சிலே நல்லா ஹெவியான சைஸுங்கண்ணா. ஜெர்சிலே கிராஸு நல்ல ஹெவி சைஸ், ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒன்று.
ஆ ஆ
ஆல் பிளாக்ல ஒரு மாடுங்கண்ணா. இதுவும் வெயிட் மாடு.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கறக்கும். ரெண்டுமே ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
ஆ ஓகே.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் பேசலாமா?
கஸ்டமர்கிட்ட பேசலாங்கண்ணா. ம் வாங்க.
வாமா, சொல்லு சொல்லு, நீயே பேசு.
ம் நீ பேசுக்க நல்லா. ம்.
வணக்கங்க.
வணக்கம்பா.
2 வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்க.
ஆமாம்
ஸோ இப்போ மறுபடியும் வந்திருக்கீங்க.
முதல் மாடு வாங்கினோம், நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
ஓ சரி.
அடுத்து 2 மாடு கால் பண்ணிட்டு வந்தோம்.
ம்
இப்போ 2 மாடு நாங்கள் கேட்ட மாதிரி திருப்தியாக எடுத்து கொடுத்துட்டாரு.
ஓகே.
விலையை அனுசரித்து நல்லா வாங்கி கொடுத்தாப்புல.
ம்
அடுத்தடுத்து அப்படியே ஃபார்ம் பண்ண போகிறோம்.
ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது. சொல்லுங்க, நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோ நல்லா பேசியிருந்தீங்க.
ஆமாம்மா.
ஏன்னா எங்கள் வீட்டுக்காரு தொடர்ந்து வந்து
பேசு.
எடுப்பு மாடு எடுப்பு.
வீடியோ பார்த்துட்டு இருப்பாரு.
டயர்டாக இருக்குது நைட்டு, கண்ணு முக்கி என்னமோ மாரி எங்கே இருக்கிற மாரி இருக்குது. அதனால என்னால் என்ன பேசுறது.
நைட்டு
எப்படிக்கா இருக்கு மாடெல்லாம்? திருப்தியா இருக்கா?
மாடு நல்லா இருக்குதுமா எங்களுக்கு.
சொல்லுங்க. அந்த அன்னைக்கு வந்து நல்லா பேசிட்டு இன்னைக்கு பேசலைன்னா எப்படி?
ஏன்னா நைட்டு 12 மணினாலும் வீடியோ பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா நான் இது தம்பி நாங்க பேசுனது கூட போட்டதை பார்த்தனே.
அது எவ்வளோ பேருக்கு ஷேரு,
அதில் எவ்வளோ பேர் எங்கள் அக்காவுக்கு எங்கள்
சரி,
அவங்களே ஒரு யூடியூப் வச்சுங்கிறாங்க.
அண்ணனுக்கு எங்கள் அண்ணன் போலீஸ்கார அண்ணனுக்குலாம் அந்த தம்பியை பற்றி சொன்னேன்.
அப்படியா?
ம், இந்த வாரம் நல்லா
சரி, இந்த வாரம் எப்படி நான் சிலை?
இந்த வாரம் நல்லா திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக நல்லா வாங்கி கொடுத்துச்சுப்பா, குறை இல்லைப்பா. அதை விட முன்ன விட இது இன்னும் அதிகம் மனசு, முழு மனசு.
அந்த மாடு எப்படிக்கா இருக்கு?
அதுவும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
வந்த உடனே வாங்கி கொடுத்துட்டாப்ல.
ஆமாம்
ஃபர்ஸ்டே நம்மளுக்கு தான்
சரி, வந்தோடனே பார்த்தீங்கன்னா மாடு வாங்கி கொடுத்துட்டாரு அண்ணன்.
ஆமாம்பா,
சரி, நீங்க மங்களகரமா மாடுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணிட்டீங்க, சொல்லுங்க.
ஆமாம் திருப்தி தாம்மா எல்லாம். அது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அது நல்லா விலையும் பார்த்து வாங்கி குடிச்சி ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. திரும்ப திரும்ப அது எங்கள் வீட்டு புள்ள தான். அங்கே பக்கத்துல இருந்தா நாங்கள் எங்கள் வீட்டுக்கே கூட வர வச்சிருவோம் நாங்கள் அதை. அதெல்லாம் அவர் தான் பண்ணணுமே.
பண்ண ஃபார்ம் பண்ணும்போது அவரை கூட்டு போய் பார்த்துட்டோம். ஓ
என் சின்ன புள்ள சொல்லிக்கிறாரு, இந்த தம்பி வச்சு தான் பண்ணுறோம், வேற யாராண்ட போனாலும் எங்களுக்கு ஒரு திருப்திகரம் இல்லை.
பண்ணிட்டு எங்குது
ம், அந்த அளவுக்கு தெளிவாக பண்ணி கொடுத்தாரு.
ஆமாம், நல்லா பண்ணுது. அதெல்லாம் அதெல்லாம் குறையே கிடையாது. நல்லா வாழ்க வளமுடன், நல்லா இருக்கணும்,
ஓகே, அக்காவே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா
சந்தோஷமா இருக்கணும்.
ஏன்னா லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி திருப்தியாக வாங்கிட்டு போனாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது
ரிப்பீட்டட் கஸ்டமர் தானே நம்மளது எப்பயுமே. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டாங்கன்னா இன்னைக்கு ஏதோ ஒன்று ஏனானே காணானே தோனானே வாங்கி கொடுத்தோம்னா நாளை மணி வரமாட்டாங்க.
ம்
இவங்கனால நம்ம 10 கஸ்டமர் வரணும். நம்ம ஒரு வீடியோ பார்க்குற கஸ்டமர், நேரில் வர கஸ்டமருக்கு தெரியும்.
ம்
வீடியோவில் பார்க்குற கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கஸ்டமர் ரெகுலராக வராங்க. நல்லா இருந்தால் தான் திரும்பி வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
சரி.
நம்ம மாடு செலெக்ஷன் பண்ணுறது அப்படி தான். நான் சந்தையில் வாங்கினா ஏதோ தப்பான மாடை கொடுத்துருவாங்களோ, ஏதோ கம்ப்ளைண்ட் மாடு கொடுத்துருவாங்களோன்னு யாரும் பயப்பட வேணாம். சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல மாடு தான் இருக்கும்.
ம்,
கஸ்டமர் அப்படிதானா, நம்ம வியாபாரி அப்படிதான். தப்புனா நம்மளுக்கு தரமாட்டாங்க.
அதாவது சந்தையில் எந்த மாதிரி மாடு வந்திருந்தாலும் நல்ல மாடு மட்டும் எடுக்கிறது.
அந்த அளவு கண்டிப்பா நல்ல மாடு மட்டும்தான் எடுப்போம். அதே மாடு கம்ப்ளைண்ட் நம்மளுக்கு தெரியாத விஷயம் நிறைய இருக்கலாம். அப்படி கம்ப்ளைண்ட் மாடு இருந்தாலுமே நமக்கு தரமாட்டாங்க.
தர மாட்டாங்க. ஏன்னா அக்கா போன முறை வந்த சந்தோஷத்தோட மறுபடியும் வந்திருக்காங்க.
ஏன்னா கண்டிப்பாங்கண்ணா எப்பயுமே
இதே சந்தோஷத்தோட மறுபடியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை வரும்பா,
வரணும்ண்ணா. ஏன்னா
கண்டிப்பா
வரும் கண்டிப்பா.
கண்டிப்பா வரணும்.
ஒரு முன்ன சொல்லிட்டு போனேன் தம்பியாண்ட, மறுபடியும் வரும்னு சொன்ன தானேப்பா நாங்க.
ம் ம் கண்டிப்பா நம்ம மாட்டுக்கு ஒரு 5-10 எச்சு போனாலும் பரவாயில்லண்ணா, பொருள் வந்து என்னைக்குமே குறையாது, குறையாது, தெளிவா இருக்கும் பொருள்.
குறையாது. ஆ
தப்பு மாடு வாங்கி தரவே மாட்டோம்.
அடுத்தது இவர்
ஏன்னா அது லைஃப் லாங் பிஸ்னஸ் கரெக்டாக கொண்டுட்டு போகணும்.
ஓகே. ஆ
இன்னைக்கு வருமானத்தை பார்த்துட்டோம்னா நாளைக்கு நம்ம வந்து ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா.
வருமானம் இன்னைக்கு கம்மியா இருந்தாலும் நம்ம லைஃப் லாங் இதை கொண்டுட்டு போகணும். நமக்கு தேவை பேர் தான், காசு போனால் அப்புறம்.
ஓகே, அடுத்த வாரம் வந்துடுவீங்களா அக்கா?
அடுத்த வாரம் வர மாட்டோமா?
அடுத்த வாரம்னா ஒரு
ம்
இன்னும் ஒரு மாசம் ஆகும்பா.
மாசம் ஆகும்.
ஒரு மாசம்.
ம்
ஒரு மாசம் ஆகும்.
கண்டிப்பா ஒரு மாசம். இதெல்லாம் கொஞ்சம் அதுக்கு கொட்டாலாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து
ஆ
ஒரு மாசம் ஆகும்.
மாசம் ஒரு முறை
ஃபார்ம் கட்ட போறேன்.
ஆ
கௌதம் கூப்பிட்டு ஆலோசனை பண்ணிட்டு தான் கட்ட போறேன்.
கண்டிப்பா வரேண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா வரேங்க.
ஒரு வாட்டி வாமா எங்க
ஆ அதாவது
ம்
நீங்க கூட வா.
கண்டிப்பா வரேங்க.
சரி,
கண்டிப்பா வந்து ஆலோசனை கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
வருவார் வருவார், கண்டிப்பா வருவார்.
கூப்பிட்டு ஐடியா கேட்டுட்டு தான் பண்ண போறோம்.
ம்,
சரி, எத்தனை மாடு வச்சு ஃபார்ம்ஸ் ரெடி பண்ண போறீங்க? என்ன பிளான் இருக்கு?
40 மாடு ஐடியா. ஆமாம்,
ஆமா
இப்போ எத்தனை சேர்த்துருக்கீங்க?
அது எல்லாம் ஜனவரிக்கு அப்புறம்.
இப்போ எவ்வளோ சேர்த்துருக்கீங்க மாடு?
இப்போ 4 இருக்குது.
5 4 5
4 நம்ம வீட்டுக்கு 101 இருக்குது.
4 மாடா இருக்கு.
ஸோ இந்த 40 மாடு அண்ணன்கிட்ட தான்.
ஆமா கண்டிப்பா.
ஆமாம், அதெல்லாம் என்ன
திடீர்னு யாருன்னா கூட சொல்லலாம். ஆனா அங்க வந்தா தானே எங்களுக்கு இது ராசியாகிற மாதிரி தெரியுது.
போன வாரம் கூட எங்கள் ஊர் ஆளுங்க வேற கூட இருந்தாங்க, அவங்க எடுத்தாங்க.
அதான்.
ஆ
நான் வந்து பார்த்துட்டு எனக்கு கௌதம் இங்கே செட் ஆகல, நான் வந்துட்டேன். நான் எனக்கு செட் ஆகல, நான் கிளம்புறேன்னுட்டு.
ஆ
ஆமா,
அதாவது மாடு வாங்கினா உங்ககிட்ட தான் வருவாங்கன்றது தெரிஞ்சிருச்சு.
அது எங்கள் ஊருக்காரங்க வாங்கினாங்க.
ஆ
கண்டிப்பா.
ஓகே, சரிக்கா, அடுத்தடுத்து இதே சந்தையில் பார்ப்போம்.
ஆமாம்பா, வரும் வரும். இந்த தம்பி ஆண்டா கண்டிப்பா வரும்.
பண்ணையை வந்து பெரிய அளவில் கொண்டு போங்க.
ஆ
கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்க்கா.
ஆ, வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றி.
ஓகே, சரிண்ணா.
சரி.
அக்கா திருப்தியாக சொல்லிட்டாங்க.
ஆமாங்கண்ணா.
சொன்னது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். கண்டிப்பாண்ணா.
ஸோ அவங்க தெரிஞ்சவங்ககிட்டயும் நம்மளை பற்றி சொல்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எப்பயுமே ஒரு நல்ல மாடு எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னா அது 4 பேர்கிட்ட போய் சேரணும்.
ம். ஆமாங்க. கண்டிப்பா.
நம்ம நல்ல மாடு வாங்கி கொடுத்தோன்றதை விட கஸ்டமர் சொல்லணும், அது ஊரில் போய் வேணும், அது அவங்களும் பேசணும், அதுக்கான கறவையும் அவங்க எடுக்கணும்.
ம். கஸ்டமர் சொல்லணும், கஸ்டமர் ஃபீட்பேக் வேணும். கண்டிப்பா. நம்ம வீடியோ பார்க்குற கஸ்டமருக்கு தெரியும், ரிப்பீட்டட் கஸ்டமர் வராங்க, தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வருவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும்.
ஓகேண்ணா.
ஆமாங்க.
அடுத்து இந்த மாடுண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இது திண்டிவன கஸ்டமர் பேசியிருந்தோம்ல, அந்த ஜெர்சி பேசியிருந்தா, அந்த ரெண்டு மாடு ஹெச்எஃப் அவங்களுது.
ஓகே, அண்ணன்
ஆமாம், பேசியிருந்தார் அண்ணன். அது ஜெர்சி ஒன்று, இந்த ஹெச்எஃப்ல ரெண்டு எடுத்திருக்காங்க.
ரெண்டு மாடு.
ஆமாங்க.
ஓகே, அண்ணன்ட்ட பேசியாச்சு.
பேசியாச்சுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கஸ்டமருங்கண்ணா.
ஆத்தூர்.
ஆத்தூர்ண்ணா.
ஆ
அவங்க ஃபார்ம் டைப் தான் போகிறாங்க. மேக்ஸிமம் ஒரு 20 லிட்டரு கறவையில் கேட்டிருந்தாங்க.
ஆ
ரெண்டு மாடு டாப் குவாலிட்டியில் எடுத்திருக்குன்னா கஸ்டமர் இருக்காங்க, பேசிடுங்க.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
ஸோ ஆத்தூர் போது ரெண்டு மாடு நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே. ஆ, நல்லா குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துருக்காங்க.
சொல்லுங்கண்ணா, செலெக்ஷன் எப்படிண்ணா இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுண்ணே.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு பார்த்ததுமே பிடிச்சிருச்சு. அப்போ ஃபஸ்ட்டு பார்த்த மாடு தான் இது ரெண்டும் பார்த்ததுமே.
ஸோ நீங்கள் தான் காட்டியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீங்கள் காட்டின மாடு அண்ணன் பேசி கொடுத்தாரா?
இல்லை இல்லை, அவங்க ஆல்ரெடி நான் கேட்ட உடனே அந்த ஃபஸ்ட் ரெண்டு மாடு ஒரு பக்கத்துலேயே இருந்துச்சு. இதை காமிச்சாங்க, இதை எடுத்துன்னு சொல்லி.
ஆ எடுத்தாச்சு.
அப்புறம் அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். மாடு நல்லா இருக்கு.
சொல்லுண்ணா, அண்ணன் என்ன மாதிரி உள்ளே வந்தாருண்ணா?
அண்ணா வந்து நம்மளுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் சாம்பிள் கேட்டிருந்தாருண்ணா.
ஆ
ஹெச்எஃப்ல ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஃபார்ம் டைப் போகிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாரு.
ஆ
ரெண்டுமே நல்ல பிரீடு மாடு, அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கும்ண்ணா. ரெண்டு மாடு, ரெண்டுமே 6-6 பல்லு, ரெண்டா நீத்து மாடுங்கண்ணா.
ஆ ஆ ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 பக்கவாக வரும்.
ஆ
கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணா.
ஆகும்.
ஆமாங்கண்ணா. டைம் எடுத்து அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்ணு போடுங்க.
ஓகே, எந்தெந்த மாடுண்ணா அது?
ஆமாங்க அண்ணா. இந்த மாடு ஒன்று, இந்த மாடு ஒன்று.
இந்த மாடு ஒன்று. ஸோ இன்னும் மடி இறங்கல,
ஆமாங்க அண்ணா. ஆமாண்ணா, இன்னும் ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆயிருங்கண்ணா.
ஆயிடும்.
ஆமாங்க.
ஓகே, எப்படிண்ணா இருந்துச்சு? பிடிச்சிருந்தா?
ஆ, பிடிச்சிருந்துங்க. பிடிச்சதுனால தான் எடுத்திருக்கேன்.
ஆ செலெக்ஷன்லாம் ஓகே தான், நல்லாவே பண்ணி கொடுத்தாரு.
பிடிச்சிருக்கு. ஆ, ஓகே. ஆ, நல்லா பண்ணுங்க, திருப்தியாக இருக்கு.
ஓகேண்ணா. அண்ணா அடுத்து எந்த ஊர்ண்ணா?
நீங்கள் பேசி கடைசியாக ஒரு மாடு பெங்களூர் போகுதுங்கண்ணா.
ஒரு மாடாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஆ
ஒரு மாடு கண்ணு மாடாக கேட்டிருந்தாங்க, ஒரு மாடு பெங்களூர் போகுது.
ஆ பெங்களூர் போகுது.
ஆமாங்க.
ஓகே, இது எத்தனை லிட்டர் கறவைண்ணா?
ம். அண்ணா இது ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
20 லிட்டர் வரும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ம்.
ஓவரால் எல்லாமே மாடு பார்த்துட்டோமாண்ணா?
ஆமாங்கண்ணா, எல்லா மாடும் பார்த்தாச்சு, கஸ்டமர்கிட்ட பேசியாச்சுங்கண்ணா.
ஆ
டைம் ஆகிட்டு இருக்குங்கண்ணா, நம்ம லோட் பண்ணலாங்கண்ணா இன்னி.
லோட் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஃபெஸ்டிவல் முடிஞ்சு, ஏன்னா தீபாவளின்னும் போது எல்லா குடும்பத்துலேயும் செலவு இருக்கும்.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாங்கண்ணா.
ஏன்னா மாடு வாங்கலாமா தள்ளி போடலாமா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் பொய் அப்படின்றத மீண்டும் நிரூபிச்சிட்டீங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
நம்ம கிட்ட வந்தால் மாடு எடுக்கலாம், மழை வெயில் பார்க்க வேண்டியது இல்லை, எல்லா நாளும் மாடு வரும்.
கண்டிப்பாக எடுக்கலாம். கண்டிப்பாங்க. எப்போனாலும் நம்ம மார்க்கெட் இருக்கோங்கண்ணா.
ம்
தீபாவளி, பொங்கல், எதுனாலுமே நம்ம மார்க்கெட் இருக்கும், எப்பயினாலுமே நம்ம சர்வீஸ் தொடருங்க.
அது வியாழக்கிழமை அப்படின்னா சந்தை நிற்காது.
கண்டிப்பாக வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் நம்மளை கம்பல்சரி பார்க்கலாங்கண்ணா. வார வாரம் நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் ரெகுலராக மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மாடு எல்லா குவாலிட்டிலையும் மாடு வருதுண்ணா. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வருது, ஹை பட்ஜெட்லேயும் வருது. ஃபார்ம் பார்ட்டி வேணாலும் எடுக்கலாங்கண்ணா. வீடியோஸ் தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா. கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்ஜெட்டில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாம், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்.
ரெஸ்பான்ஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க.
ஸோ எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த நியூஸ்லாம் பார்த்துட்டு மழையா இருக்கே போகலாமா வேணாமா
எதையுமே தேவையில்லைங்க. ஆனால் அதெல்லாம் மழையாக இருந்தாலும் புயலாக இருந்தாலும் நம்ம வியாபாரம் என்றைக்குமே நடந்துட்டு தான் இருக்கும்.
நடந்துட்டா இருக்கும், நிற்காது.
மார்க்கெட் என்றைக்கும் ஸ்டாப் ஆகாது. கண்டிப்பாக.
ஓகேண்ணா, நன்றி.
ஓகேண்ணா, நன்றிங்க.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக எல்லா மாடை பற்றியும் காட்டியிருந்தீங்க.
ம், கண்டிப்பாண்ணா.
அதே மாதிரி கஸ்டமரோட ஃபீட்பேக்கும் பார்த்துருந்தோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
எல்லாருமே ஒரு முழு மனசோட சந்தோஷமாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை நம்ம தொடர்ந்து எல்லா வாரமும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக பார்க்கலாங்கண்ணா.
இனி வரும் வாரங்கள்லேயும் அதை பார்ப்போம்னு நம்புகிறேன். ஓகே, நன்றிண்ணா.
நன்றி.